German சொன்னால் ஃபுட்பால். அப்போ அங்கே தான் நாங்கள் ஃபுட்பால் பழகினாங்க.
இப்ப நீங்க குடும்பமாவே சேர்ந்து விளையாடுறீங்களா? அப்ப 4 பேரும் குழப்படியா தானே இருந்திருப்பீங்களா?
ஆனால்
அம்மா என்ன சொல்லுவா?
கல்யாணம் கட்டி என்ன இப்படி விளையாடி கொண்டு திரியிற அப்படியெல்லாம் கதைப்பாங்க.
ஆ.
ஆனால் என் அப்பா அம்மா எந்த இஷ்டத்துக்கு தான் ஊர் பருத்துறை என்ற ஊர் விளையாட்டே கபடி தான் எங்களோட கிளப்புன்னு.
ம்.
அப்போ அதுலேயே எங்களுக்கு கபடி வந்து ஊறி வட்டுக்கோட்டை ஸ்கூல் என்று சொல்லி அங்கே நடந்த அந்த காலத்தில் குண்டு வெடிப்பு சம்பவங்கள்.
ம்.
பெண்ணுன்றது ஒரு அடிமை இல்லை, பெண்ணாலேயும் எல்லாம் முடியும் என்ற ஒரு சில பேரண்ட்ஸ் யோசிக்கிறது வந்து படிப்பு தான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து வழிகாட்டும்.
ம். ம்.
என்ன போத சொல்லணும்னு சொன்னால் விளையாட்டு தான். எங்களுடைய அப்பா வந்து ஒரு கடத்தொழிலாளி தான்.
ம்.
அப்போ அது அவருக்கும் ஒரு மகள், தன் மகள் இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டு செய்ய ஒரு அப்பாவை நான் பெருமைப்படுத்தின ஒரு பெருமை எனக்கு இருக்கு.
ம். பெருமை இருக்கு. அதான் ஃபேவரிசம் காட்டுறேன். இப்போ சில கோச்சுகள் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் இந்த தெரிவுகளை கொடுக்குற அப்படியான கருத்துக்களும் காணப்படுது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எம்மை சார்ந்தவர்கள், எம்மை சார்ந்த மாணவர்கள், மாணவிகள் அனைவருமே போட்டிகளில் பங்கு பெற்றி தேசிய ரீதி, சர்வதேச ரீதியிலே பல்வேறு பதக்கங்கள், பல்வேறு போட்டிகளிலே வெற்றி பெற்று அவர்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டு வந்திருந்தோம் ஒவ்வொரு காணொளியின் வாயிலாகவும். அவ்வாறு அவர்கள் அந்த நிலையிலிருந்து இன்னும் ஒரு படி மேலாக சென்று இந்த போட்டிகளில் பங்கு பெற்றுவதிலிருந்து அவர்கள் ஒரு ஆசிரியராக, பயிற்றுவிப்பாளர்களாக, நடுவராக இவ்வாறான தரத்திற்கு செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறுதான் ஒரு அக்கா ஒரு ஆள், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு அக்கா ஒரு ஆள் கரப்பந்தாட்டத்திலேயே யாழ் மாவட்டத்திலேயும் சரி, வட மாகாணத்திலேயும் சரி முதல் பெண்ணாக நடுவராக, பெண் நடுவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கார். அவ தான் இந்த நேர்காணலுக்கு அழைத்து வந்திருக்கிறோம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சுகமாக இருக்கோம்.
கரப்பந்தாட்டம் அதிகளவில் நாங்கள் ஒரு பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டாக சொல்லப்படாதது. எப்படி இதன் மேலான ஈடுபாடு உங்களுக்கு எப்படி வந்தது?
என் பேர் வந்து நிதர்சினி. ஊரில் ஷோட்டா சுதான்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து பருத்துறையில் வந்து வெளிச்சவுட்டு ஒழுங்கில் வந்து வசித்து வருகின்றேன். நான் சின்ன வயசுலேருந்தே விளையாட்டுன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அப்போ அதுக்கு பிறகு ஸ்கூலில் வந்து இங்கே அங்கே சென்ட் தாமஸ் ரோமன் கத்தோலிக்க பெண்கள் பாடசாலை தான் எங்களோட ஊரில் இருக்குது. அது 1 to 11 மட்டும் இருக்கின்றது. அதுக்கு பிறகு 7 வந்து நான் மெதடிஸ்டில் படித்தேன். நான் அப்போ ஸ்கூலில் படித்த காலத்துலேயே விளையாட்டுன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்போ அதில் படிப்போடு அதுவும் சேர்ந்து ஸ்கூல்லாம் நான் விளையாட்டு பழகினாங்க. கபடி, Volleyball, மற்றது Cricket, அப்படி கூடுதலாக நாங்கள் விளையாடுறது கூட.
சகல விளையாட்டுகள்லையும் திறமையாக காணப்படுறீங்களே இப்போ. ஓகே, இப்போ வீட்டில் நாங்கள் பொதுவாக எடுத்துக்கொண்டோம்டா, இப்போ உங்களுக்கு கீழே அண்ணாவோ அக்காவோ அப்படி யாராச்சும் ஒரு ஆள் ஒரு விளையாட்டின் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டினா தான் உங்களுக்கும் அந்த விருப்பம் ஒன்று வருமென்று நிறைய பேர் அந்த இதுகள் சொல்லுவாங்க.
கூடுதலாக எல்லா விளையாட்டு.
இப்போ உங்களுக்கு எப்படி இந்த விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட்டு?
இப்படி இன்ட்ரெஸ்டாக கூடுதலாக நான் வந்து விளையாட்டு பார்க்குறது கூட.
ஆ.
நார்மலாக எனக்கு வந்து 2-3 சகோதரம்.
ம்.
மூத்தது அண்ணா, ரெண்டாவது அக்கா, மற்ற இன்னொரு அண்ணா, கடைசி நான்.
ம்.
நாங்கள் முதல் வந்து ஜெர்மனில் இருந்தோம்.
ம்.
நாங்கள் ஜெர்மன்லாம் வந்து இந்த விளையாட்டை கூடுதலாக அங்கத்திய ஃபாரின் நாட்டெலாம் பழகினாங்க.
ம்.
அப்போ நாங்கள் எல்லாருமே விளையாடுவோம்.
ஆ.
ஓ, நான் சரி, அக்கா சரி, அண்ணா எல்லாருமே நார்மலாக விளையாடுவோம். அங்கே வந்து ஃபேமஸ்ன்னு சொன்னால் ஃபுட்பால்னா ஃபேமஸ், ஜெர்மன் சொன்னால் ஃபுட்பால்.
ம்.
அப்போ அங்கே தான் நாங்கள் ஃபுட்பால் பழகினாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்து ஸ்கூலில் சேர்ந்து அப்படியே விளையாட வலிக்கிட்டோம். அப்போ சின்ன வயசுலேருந்தே விளையாட்டு வந்து எங்களோட சித்தப்பா அப்பாக்கள் காலத்தில் அவையிலும் விளையாட தெரிஞ்ச ஒரு ஆட்கள்.
ம்.
அவைய கூடலாம் கராட்டி பழகினாங்க.
ம்.
எங்களோட சித்தப்பாக்கள் இருக்கினோம், அவை இப்போல்லாம் பொருளில் இருக்கினோம், இங்கே ஒரு ஆட்கள் இருக்கினோம். அவையில வந்து கராட்டியில் பெல்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அவையிலும் கராட்டியில் இன்ட்ரெஸ்ட் ஆனாங்க. அப்போ அந்த ரத்தம் எனக்கு வேலை செய்திருக்கணும். அந்த பரம்பரையை நாம் வந்தபடியாக அப்படி நாங்களும் அந்த விளையாட்டில் ஊறிடுவோம்.
ஆ. அந்த விளையாட்டு
நாங்கள் 4 பேரும் விளையாடுவோம்.
விளையாடுவோம். ம்.
அக்கா எல்லாம் லாங் ரேஸ் செய்வா, அண்ணா ஃபுட்பால், சின்ன அண்ணா ஃபுட்பால்
இப்போ வீட்டில் ஒரு பிள்ளை துடினமாக இருந்தாலே அம்மாவுக்கு செட்டியான கரைச்சலாக கிடக்கு.
எல்லாரும்.
இப்போ நீங்கள் குடும்பமாகவே சேர்ந்து விளையாடுறீங்களா? அப்போ 4 பேரும் குழப்படியாக தானே இருந்திருப்பீங்களா? அம்மா என்ன சொல்லுவா?
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன சப்போர்ட்டுன்னா எங்களுடைய அம்மா அப்பா தான்.
ம்.
என்ன இப்போ பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் சில பேர் சொல்லுவாங்க, படி உனக்கேன் விளையாட்டு.
ம். ம்.
இந்த காலத்தை நான் இப்போ ஒரு கோச்சாக இருக்கிறேன்.
ம்.
ஸ்கூல்லேயே நான் பல இன்னலை வந்து அனுபவிக்கிறோம்.
ம்.
பிள்ளைய டியூஷனுக்கு விடுங்கள், ப்ராக்டிஸுக்கு விடாம. அப்போ அப்படி பார்க்கையில நான் எங்களுடைய அப்பா அம்மாவை ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன். நான் என்னென்னு சொன்னால், இது வரைக்கும் எங்களுடைய அப்பா அம்மா விளையாட போகாது என்ற ஒரு வேர்ட்ஸ் பாவிச்சதில்லை இது வரைக்கும்.
ம்.
நான் இப்போ கோச்சாக இருந்தும் கூட எனக்கு அடுத்த 30 வயசு ஆயிடுது.
ம். ம்.
30ன்னு சொன்னால் சில பேர் கல்யாணம் கட்டி என்னை இப்படி விளையாடிக்கொண்டு தெரியல அப்படிலாம் கேட்பாங்க.
ஆ.
ஆனால் என் அப்பா அம்மா எந்த இஷ்டத்துக்கு தான் கண்ட்ரோல் இருக்குது.
ம்.
எங்கேயும் போனால் சொல்லி போட்டு போகணும்.
ம்.
பட் விளையாடாது என்று சொல்லி நான் இது வரைக்கும் என் அப்பா அம்மாண்ட வாயில் கேட்டதில்லை.
கேட்டதில்லை.
அப்படி எனக்கு வெல் சப்போர்ட் வந்து எங்களுடைய அப்பா அம்மா.
முதல்ல ஒரு பெண் வெளியே வாரேன்னு சொன்னா குடும்ப சப்போர்ட் இல்லாம, குடும்பத்தின் பங்களிப்பு இல்லாம வரையே இயலாது.
வேற
நாங்கள் எத்தனையோ பெண்களை நாங்கள் வந்து நேர்காணல் வாயிலாக கொண்டு வந்திருக்கோம். அவங்க எல்லாருமே சொல்றதுதான், சமூகம் வந்து அவங்கள முன்னேற விட்டா நாங்கள் முன்னேறுவோம் என்றதை தான் அவங்கள சொல்றாங்க. எங்களுக்கு ஃபெமிலி சப்போர்ட் இருந்தாலும் அந்த சமூகத்துல இருந்து வர அந்த கருத்துக்கள் தான் அவங்கள டவுன் பண்ண வைக்குது, கீழே இறங்க வைக்குது. அப்படியான சில பிள்ளைகளும். ஆனா சில ஆட்கள் என்ன செய்வாங்கண்டா, ஒரு ஆள் இப்ப நீ அதை செய்யக்கூடாது, நீ அப்படி போகக்கூடாது, நீ பெண்ணா இருக்கிறாய், படிக்கணும், அடுத்தது கட்டமாக திருமணம் இருக்கு, குடும்ப பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பொறுப்பெடுக்காமல் முன்னேறி கொண்டு வாராக்கள் முன்னேறிட்டு வரும்போது சொல்லுவாங்க, அப்பவே தெரியும் நீ இப்படி செய்திருப்பாய், அப்படியான கருத்துக்களும் இருக்கு. எல்லா இப்ப முன்னேறணும்னு நினைச்சா எந்த வழியிலையும் முன்னேறலாம், எந்த கருத்துக்களையும் எடுக்காமல்.
கரப்பந்தாட்டத்தின் மீது உங்களுக்கு வந்த ஆர்வம் வந்து எப்படி? இதை நீங்கள் எவ்வாறான கட்டங்கள்ல விளையாடி கொண்டு போனீங்க?
நாங்கள் வந்து முதல்ல எங்களோட ஸ்கூலில் வசதி குறைவு.
ம்.
அப்போ எங்களுக்கு கோச்சஸ், இப்போ நாங்கள் கோச்சாக இருக்கிற மாதிரி முந்தைய எங்களுக்கு கோச்சஸ் இல்லை.
ம்.
அப்போ ஊர் கிளப் பண்ணாக்கெல்லாம் முந்தைய எங்களுக்கு பழக்கிறோம்.
ம்.
அப்போ அவையில் பழக்கி நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து 2008ஆம் ஆண்டுலேருந்து Volleyball நாங்கள் ஸ்கூல் அளவழிக்கிட்டோம் பழக.
ம்.
அப்போ ப்ரொவின்ஷியல் மட்டும் போயிருக்கிறோம், போய் பங்கு பெற்றி விளையாடி இருக்கிறோம். அப்போ அந்த காலத்தில் Volleyball, பிறகு கபடி அறிமுகப்படுத்தினாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு எங்களோட ஊர் பருத்துறை என்ற ஊர் விளையாட்டே கபடி தான் எங்களோட கிளப்புன்னு.
ம்.
அப்போ அதுலேயே எங்களுக்கு கபடி வந்து ஊறிட்டு, அப்போ அந்த காலத்தையே நாங்கள் கபடி Volleyball வந்து அப்படியே நாங்கள் பயிற்சியை பெற்று அப்புறம் மெதடிஸ்லேயும் Volleyball இருந்துச்சு. அப்போ அங்கேயும் டீச்சர்ஸ் பிடி டீச்சர்ஸ்மே இருந்தாங்க.
ஆ.
அப்போ அவையிலூடாகவும் நாங்கள் பயிற்சி பெற்று பிறகு நேஷ்னல் மட்டும் போயிருக்கிறோம். ஆனால் நேஷ்னலில் பிளேஸ் அடிக்கலை.
ஆ.
அங்கேயும் கபடி இருந்தது மெதடிஸில், கபடியும் போயிருக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் பிறகு ஸ்கூலை விட்டு வெளியில் வந்த அப்புறம் நான் ப்ரைவேட்டாக கிளப் மீட் அதுவெல்லாம் அப்படி விளையாடி இருக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம்
இப்போ தனி விளையாட்டுக்கள்னு சொன்னால் அது ஒரு ஆள்ற பங்களிப்பாக இருக்கும். இப்போ டீம், இப்போ குழுவாக சேர்ந்து விளையாடும் போது அதன் வெற்றிகள் குறைவாக இருக்கும்.
இது டீம் ஸ்பெண்ட்.
ஆனால் அதன் கிடைக்கிற அனுபவங்கள் நிறைய இருக்கும்.
ஓ
இந்த கரப்பந்தாட்டத்தை தவிர்த்து வேறு என்ன விளையாட்டுக்கள்ல உங்களுக்கு கூட ஆர்வம் இருக்கு?
நார்மலாக நான் எல்லா விளையாட்டும் விளையாடுவேன்.
ஆ.
எல்ஏ, Cricket, football.
ம்.
ஃபுட்பால்லாம் நான் முந்தி நல்லா விளையாடுவேன்.
ஆ.
ஓ ஃபுட்பால். இப்போ Volleyball கபடிக்கு அடுத்து தான் நான் ஃபேவரேட்னு சொன்னால் ஃபுட்பால் தான்.
ம்.
அப்போ நான் ஃபுட்பால் விளையாடுவேன். கூட எல்லா கேம்ஸும் நான் விளையாடுவேன்.
விளையாடுவீங்க.
ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லா கேம்ஸும் விளையாடுவேன்.
எல்லாம் விளையாடுவீங்க.
ஓ எல்லாம் விளையாடுவேன்.
சரி. அப்படி அப்ப அந்த விளையாட்டுன்றது இந்த ரத்தத்திலேயே அப்படியே ஊறி போயிட்டேனே, விளையாட்டு விளையாட்டுன்னு.
ஓ
அது சரி. இப்போ இந்த விளையாட்டுலேயே இப்படி இருக்கும்போது உங்களோட படிப்பு எப்படி போனது? வீட்டை ஒன்றும் சொல்லலையா? அப்ப நீ படிக்க விளையாடுறது ஓகே, படிச்சு கொண்டு விளையாடு அப்படி எதுவும்?
இல்லை, நான் படித்தேன். நான் விளையாடி விளையாடி தான் நான் படித்தேன்.
ம்.
நான் படிக்கலைன்னு இல்லை, படித்தேன்.
ஆ.
நான் ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல்ல பயோ ஸ்ட்ரீம் தான் படித்தேன்.
ம். ஆ.
ஓ பயோ தான் படித்தேன் நான் ஏஎல்.
ஓகே. இந்த நடுவர் ஆகணுமென்ற அந்த தேர்வை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
நாங்கள் கோச் பதவி 2019ஆம் ஆண்டு எங்களுக்கு கிடைச்சது.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு 45 நாள் ட்ரைனிங் வச்சவங்க வடமாகாணத்தில் வட்டுக்கோட்டை ஸ்கூல் என்று சொல்லி அங்கே நடந்த அந்த காலத்தில் குண்டு வெடிப்பு சம்பவங்கள் நடந்த காலத்தில் எங்களுக்கு அங்கேயே வச்சு அரசாங்கத்தால் வந்து 45 நாள் ட்ரைனிங் கோர்ஸ் ஒன்று நடந்தது.
ம். எங்க ட்ரைனிங் போனீங்க? ம். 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 ம்.
45 நாள் அங்கேயே நின்று நாங்கள் அங்கேயே எல்லாம் செய்த நாங்கள்.
ம்.
அதுக்கு பிறகு 3 மாதம் ஒரு ட்ரைனிங்குக்கு ஒரு ஸ்கூலுக்கு விட்டாங்க.
ஆ.
அது வந்து இப்போ ஒரு வீடு இருக்கிற பக்கமாக பார்த்து ஸ்கூல் எங்களுக்கு தந்தாங்க.
ஸ்கூல் போட்டு தந்தாங்க.
அப்படி பார்க்க நான் ட்ரைனிங் வந்து 3 மாதம் மெதடிஸ்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் 3 வருஷம் ட்ரைனிங்காக இருந்தேன் நான் 3 மாதம்.
ம்.
அதுக்கு பிறகு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்து கவர்மெண்டாலே தந்து இப்போ நான் சென்ட் தாமஸ் ரோமன் கத்தோலிக்க பெண்கள் பாடசாலையில் விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக ஒரு 6 வருஷமாக கடமையாற்றி வருகிறேன்.
கடமையாற்றி.
அந்த காலத்தில் எங்களை வந்து எங்களை நான் என்ன நான் வலுப்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
இப்படியே இருக்கக்கூடாது, என்ன நான் வலுப்படுத்தணும், என்ன வந்து சமூகத்தில் ஒரு ஆளாக நான் அறிமுகப்படுத்தணும்.
ம். ம். அறிமுகப்படுத்த.
பெண்ணன்றது ஒரு அடிமை இல்லை, பெண்ணாலேயும் எல்லாம் முடியும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது.
ம். ம். ம்.
ஸோ அதால் நான் முன்னேறி கொண்டு வரணுமென்றதுக்காக நான் தேடி தேடி எல்லாம் படிப்பேன்.
ம்.
என்னென்ன நியூஸ் வருதோ தேடி தேடி படிப்பேன். ரெஃப்ரி எக்ஸாம்பிள் வந்தால் நான் எழுதுவேன்.
ஆ.
அப்படித்தான் பி தரம் எக்ஸாம் வந்து சி வந்தது ஃபர்ஸ்ட்.
ம்.
அப்போ யாழ் மாவட்டத்தில் சி வச்சவங்க.
ம்.
அப்போ இங்கே வந்து காந்தரூபன் சார்னு சொல்லி அவர் வந்து யாழ் மாவட்ட செயலாளர்.
ம்.
அப்போ சாரோட நான் அறிமுகமான பிறகு சார் தான் இப்படி எக்ஸாமாக நடக்கிறது நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி என்ன சார் தான் வலுப்படுத்தினவர். அந்த நேரத்தில் நான் இந்நேரத்தில் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி கூறி நிற்கின்றேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இங்கே சி எக்ஸாம் வச்சவங்க. அப்போ பாஸ் பண்ணி ட்ரைனிங்கும் நடந்தது.
ம்.
அதுக்கு
எத்தனை பேர் பங்கு பெற்றினாங்க அதுல?
கிட்டத்தட்ட எங்களோட கோச்சஸ் மாதிரி கன பேர் இதில் பங்கு பெற்று சி எக்ஸாம் செய்தனாங்க.
ம்.
சி எக்ஸாம் செய்து கனவேர் கேர்ள்ஸ் கூட கனவேர் பாஸ் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இது மச்சுவல் நடந்தால் எங்களை கூப்பிடுறது.
ஆ.
நாங்கள் அங்கே போய் மச்சுவல் இது அதுக்கு முன்னே ஒரு ட்ரைனிங் மாதிரி எங்களுக்கு வைப்பினோம். வச்சு என்னென்ன செய்யணும், எப்படி விசில் பண்ணணும், அப்படி எங்களுக்கு யாழ் மாவட்ட கரப்பந்தாடு சங்கம் வந்து ஒரு நல்ல ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது.
சப்போர்ட் பண்ணினாங்க. அதுக்கு பிறகு பீத்தரம்.
அதுக்கு பிறகு சார் இப்படி பீத்தரம் கோல் பண்ணியிருக்கிறாங்க எல்லோரும் போடுங்கன்னு சொல்லி அப்போ போட்டுனாங்க.
ம்.
அப்போ போடைக்கு வந்து நாங்கள் ஒரு பி எக்ஸாம் வந்து பரீட்சைக்கு வந்து ஒரு 4 கேர்ள்ஸ் எழுதினாங்க.
ஆ. யாழ் மாவட்டத்தில் இருந்து எழுதினாங்க.
யாழ் மாவட்டத்தில் 4 கேர்ள்ஸ் எழுதினாங்க.
ஆ.
அதில் 2 பேருக்கு தான் எக்ஸாம் பாஸ் ஆனோம்.
எக்ஸாம் பாஸ் ஆன. மொத்தம் எத்தனை பேர் அந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க இலங்கை சார்ந்து?
இலங்கம் சார்பாக வந்து எனக்கு கூட யாழ் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் யாழ் மாவட்டத்தை சேர்ந்தாக்கள் பரீட்சை எழுதினார்.
ஆ. எழுதினது. பிறகு பரீட்சை எழுதினது.
அதில் 65 ஸ்கோருக்கு மேலே எடுத்தாக்களுக்கு தான்
பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை நடந்தது.
ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும்.
அப்போ நீங்கள் 2 பேரும் அடுத்த கட்டமாக பயிற்சிக்கு எங்கே போனீங்க?
அதில் வந்து பிறகு வந்து நான் ஒரு ஆள் தான் ப்ராக்டிக்கலுக்கு சமூகமான.
ஆ.
அதுக்கு வந்து கொழும்புல வந்து எங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடந்தது.
நடந்தது கொழும்பு. இப்போ நீங்கள் இங்கேருந்து கொழும்புக்கு போகிறீங்க. கொழும்புல அங்கே எத்தனை நாள் நடந்திருக்கும்?
ஒரு நாள் தான்.
ஒரு நாள் தான். எப்படி இருந்தது அங்கே? ஏனென்றால் இங்கே நீங்கள் தமிழ் பிள்ளைகளோட கதைச்சு பழகி போயிருப்பீங்க, அங்கே சிங்கள பிள்ளைகள்
எனக்கு வந்து துணிச்சல்ன்னு சொல்லி அது சின்ன வயசுலேருந்தே இருக்குது.
இருக்கு. ஆ.
அப்போ நான் தனியாக தான் இங்கேருந்து போனேன்.
ம்.
மற்றது எங்களோட யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அண்ணாக்களும் வந்தவை எக்ஸாமில். அப்போ துணிச்சல் ஒன்று இருக்கிறபடியா போய் செய்வேன் என்ற ஒரு தனி துணிச்சல் எனக்கு இருந்துச்சு.
தனியாக போய் நம்பிக்கையில். ம்.
அப்போ போய் செய்தேன், பாஸ் ஆனேன்.
ம்.
இப்போ உங்களோட முன்னால் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறேன்.
பாஸ் நிலைமையில இருக்கீங்க. அது சரி. அங்கே போய் நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது எப்படி இருந்தது? அங்க உங்களுக்கு பயிற்சி தந்த பயிற்சிவிப்பாளர்கள் எவ்வாறான பயிற்சிகளை மேற்கொண்டீங்க நீங்க? கடினமா இல்லையா உங்களுக்கு அதெல்லாம்?
படிக்கணும்.
ம்.
அதுக்குன்னு சொல்லி புக் இருக்குது. எங்களோட தேசிய கரப்பந்தாட்ட சங்க நடுவத்தால் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு 2 இயர்ஸுக்கு ஒருக்கா ரூல்ஸையும் மாற்றி கொண்டிருப்பாங்க.
ம். ஆ.
ஓ, ரூல்ஸ் மாற்றுறது வழக்கம்.
ம்.
இப்போ ஆசியன்கள் அப்படி ஒலிம்பியா கேம் ஒன்று நடக்க என்ன அங்கே பிழை வருதோ அதை திருத்தி எப்படி ஒரு ரூல்ஸ் எடுப்பாங்கன்னு சொல்லி அப்போ அந்த மச்சியில் பார்த்து பார்த்தா ரூல்ஸ் மாற்றி கொண்டிருப்பாங்க.
ம்.
அப்படி ரூல்ஸ் மாற்றினா எங்களுக்கு வந்து ரூல்ஸ் ஒரு புக் வரும், இங்கிலீஷ் தான் வரும்.
ம்.
அது நாங்கள் வந்து சில பேர் டிரான்ஸ்லேட் பண்ணி எங்களுக்கு தமிழில் அடித்து தந்துருக்கோம்.
ம்.
அப்போ நாங்கள் அதை கூடுதலாக படிக்கிறோம்.
ம்.
படித்து அதுலேயே எல்லா சைகைகள், இப்போ Volleyball எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் சைகை தான் கூட, கதைக்கிறதே இல்லை, முழுக்க எல்லாமே சைகையால் தான் காட்டுறது.
ம். சரி. ம்.
விசிலும் சைகையும் தான்.
ம். ம்.
அப்போ எங்களோட யாழ் கரப்பந்தாட்ட சங்கம் வந்து எங்களுக்கு நல்ல வேல் சப்போர்ட் பண்ணுவே.
ம்.
அங்கே போக்கு முன்னமே ஸ்கோர் ஷீட் வந்து செய்து காட்டணும், மற்ற லிபரோ ஷீட் செய்யணும், அது பத்தான்னு சொல்லி விசில் அதெல்லாம் எங்களுக்கு அவியல் முதலே எல்லாம் வகுப்புகள் கிளாஸுகள் போட்டு எங்களுக்கு எல்லாம் பயிற்சி அளித்தவியல்.
ம். பயிற்சி.
அப்போ இப்படி செய்யணும், விசிலெல்லாம் அப்படி செய்யணும், இப்படி நிற்கணும், எந்த பக்கம் நிற்கணும், சகலதும் எங்களுக்கு அவியலால் தான் கற்பிக்கப்பட்டது.
இப்ப நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்துல உங்களுக்கு அந்த துணிச்சல் ஒன்று இருக்குன்னு. அது இப்ப ஒரு முதல் வந்து கூட சொல்லுவாங்கல்ல, அந்த சுலகால புலி அடிச்சு விரசின வீர பரம்பரை பெண்கள் என்று சொல்லுவாங்க. அப்படி இப்ப தற்போதைய பெண்கள் வந்து கூட வெளியே வாரது வந்து குறைவு. அந்த பயம், ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவங்கள வந்து தடுத்து நிறுத்துது. அது சமூகமா இருக்கலாம், உள்ளுக்கு இருக்கிற பயமா இருக்கலாம், இல்லாட்டி ஆண்கள் ஏதும் அவ்வாறான செயல்கள் அப்படி இருக்கலாம். அப்படியானவங்களுக்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்பினா என்ன சொல்லுவீங்க?
நான் சொல்கிறேன்டா, எங்களை குறிக்கோள் வந்து நேர்மையாக இருக்கணும், சரியாக இருக்கணும்.
ம்.
இப்போ நான் வேறு வழியில் போகவ நான் சொல்லல, அதுக்குன்னு சொல்லி ஒரு வயசு இருக்குது.
ம்.
அந்தந்த வயசில் அந்தந்த செயற்பாடு செய்யும்.
ம்.
அதான் நான் மாணவர்கள்ங்கிற ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறது கூட, படியுங்கோ, படித்து விளையாடுங்க.
ம்.
இப்போ சில பேரண்ட்ஸ் யோசிக்கிறது வந்து படிப்பு தான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து வழிகாட்டுமான்.
ம். ம்.
என்ன போத சொல்லணும்னு சொன்னால் விளையாட்டு தான் படிப்பாலையும் கூட விளையாட்டு தான் எனக்கு கை கொடுத்தேன்னா நான் சொல்லுவேன்.
ம்.
விளையாட்டு வந்து படிப்புக்கு தடை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
விளையாட்டோட படிப்பையும் விடாமல் சேர்ந்து கொண்டு போவோம்.
ம். அப்ப நீங்க இப்ப இந்த விளையாட்டு மீதான ஆர்வத்துல வந்து ஆரம்பத்துல விளையாடினீங்கள். அதுக்கு பிறகு ஒரு பயிற்சிவிப்பாளர் நடுவராகிற தேர்வுக்கு போய் பரீட்சை எழுதி அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ள கொழும்புக்கு போறீங்க. அதுக்கு பிறகு எப்படி இருந்தது உங்களோட இந்த நடுவராகிறதுக்குரிய அந்த இது?
அதுக்கு பிறகு எங்களுக்கு வந்து திருப்பி ஒரு ட்ரைனிங் உண்டு.
ம்.
கொழும்பு அசோசியேஷன் வந்து Volleyball கொழும்பு அசோசியேஷன் அதே மாதிரி அருணாபுரத்தில் வந்து ட்ரைனிங் நடந்தது.
ம்.
அங்கே வந்து ஒவ்வொரு விஷயமும் அங்கே போய் கன விஷயமும் 2 நாள் ப்ரோக்ராம் நடந்தது.
ம்.
கன விஷயம் எப்படி லைன் ஜட்ஜ் பார்க்குற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நான் முந்தி நினச்சது ஒரு சின்ன விஷயம்னு சொல்லி, ஆனால் அந்த ட்ரைனிங்குக்கு போன அப்புறம் தான் அனுபவத்தில் நான் பெற்றுக்கொண்டு வந்து அதே ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
கால் எப்படி வச்சிருக்கணும், எங்கே கண்ணோட்டம் இருக்கணும், எந்த போல் எங்கே வரைக்கும் நாங்கள் கொடி தூக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவம் தான் வாழ்க்கைன்னு நான் சொல்லுவேன்.
ம். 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 சொல்லலாம். ம்.
எவ்வளவு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு நான் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
முன்னேறலாம். அது உண்மையிலேயே அது 100% உண்மை. அனுபவம் தான். எந்த ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியா இருந்தாலுமே அவர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா சொல்லுவார், இந்த அனுபவம் தான் என்ன அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போனாண்டு. இப்போ நீங்க இவ்வளோ தூரம் தனியாக பயணங்களை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஏதும் தடைகள் ஏற்பட்டதா? யாருமே மன கஷ்டங்கள் அப்படி ஏதும் நடந்திருக்குதா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும்
ஒன்றும் இல்லை. உங்களோட தைரியத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் அப்படி இருக்கு.
நான் அதுக்குள்ளே நான் போகிறதும் இல்லை.
இப்போ ஒரு தனியாக ஒரு பெண் முன்னேறி கொண்டு வாரதுன்றது பெரிய ஒரு விஷயம். இதில் நீங்கள் இப்படி இந்த கரப்பந்தாட்டத்தில் வடமாகாணத்திலே முதலாவது நடுவராக வரும்போது உங்களுக்கு கிடைத்த அந்த பாராட்டுகள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
ம்.
வடமாகாணத்திலே ஒரு பெண் நான் இருக்க மிகவும் ஒரு பெருமையாக இருந்தது.
ம்.
நியூஸில் பேப்பரில் எல்லாம் போட்டாங்க.
ம்.
சொல்ல முடியாத சந்தோஷம்.
சொல்லு.
நான் வந்து முகத்தை வெளிக்காட்டணும்.
ஆ.
சமூகத்தில் நாங்கள் ஒரு பெண் வந்து அடிமை இல்லை, பெண் வந்து இப்படி இருக்கணுமென்றதுக்காக மட்டுமில்லாமல் என்ன நாம் வெளிக்காட்டணும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஆசை வந்து நிறைவேறின ஒரு சந்தோஷம் இருந்துச்சு.
சந்தோஷம் இருக்கு. ஆ.
என் குடும்பத்துக்கும் பெருமை. எங்களுடைய அப்பா வந்து ஒரு கடத்தொழிலாளர்.
ம்.
அப்போ அது அவருக்கும் ஒரு மகள், தன் மகள் இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டு செய்ய ஒரு அப்பாவை நான் பெருமைப்படுத்தின ஒரு பெருமை எனக்கு இருக்கு.
ம். பெருமை இருக்கு. அது சரி.
யா,
அப்ப சமூகம் சார்ந்து நீங்கள் படித்த பாடசாலை என்ன கூறுனாங்க? இப்போ வேணும்னு சொன்னா, இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு பாடசாலையில படிச்சுட்டு வாரன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அங்கே ஏதாச்சும் ஒன்று நாங்கள் செய்துட்டு வரணுமென்று நினைக்கும் போது, இல்லை படித்த பாடசாலைக்கு நாங்கள் பெருமை சேர்க்கணுமென்ற போது அதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவும் இருக்காது. அது காலங்காலமாக ஒவ்வொரு பிள்ளைகள் அந்த பாடசாலைக்கு வரும்போதும் சொல்லுவாங்க, இப்படி ஒரு பிள்ளை படித்து இப்படி வந்தது, இப்படி வந்தது அப்படின்னு.
எனக்கு இன்னொரு பெருமை என்னன்னு சொன்னால், நான் படித்த ஸ்கூல்லேயே நான் இப்போ பயிற்றுவிப்பாளர் இருக்கேன்.
ம்.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
பயிற்றுவிப்பாளராக இருக்கீங்க, பெரிய சந்தோஷம்.
என்ன, நான் அப்பாம்மன் கேட்கே சொல்லித்தான் கேட்டேன்.
ம்.
தரையில் மண்ணா செஞ்சால் நாங்கள் இருக்கைக்கு வந்து எங்களுக்கு பயிற்றுவிப்பாளர்ன்றது குறை.
குறை. ம்.
அப்போ நான் யோசிச்சது, நான் போய் என்னுடைய பாடசாலையை பலப்படுத்தணும்.
ம். ம்.
எங்களோட ஊர் பிள்ளைய கூடுதலாக அங்கே படிக்கிற, இப்போ நான் படிப்பிக்கிற ஸ்கூலில் முழுக்க எங்களோட ஊர் பிள்ளைய, அப்போ எங்களோட ஊர் பிள்ளைய நான் ஒரு எங்களை மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் என்றதில் நான் ஒரு குறிக்கோளாக இருந்தேன்னா, அப்போ இது இப்போ நான் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
ம். கொண்டு வரணும். ம்.
எங்களோட ஸ்கூல் கூட இப்போ கபடியில் வந்து ப்ரொவின்சியலில் அந்த 17 கேர்ள்ஸ் வந்து எங்களோட ஸ்கூல் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் தான்.
ம் ம்
17 கேர்ள்ஸ் வந்து சாம்பியன் அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்கான்.
அது வந்து எங்களோட ஸ்கூல்லேயே நான் இருந்த காலத்துலேயும் சரி ஃபுட்பால் செகண்ட் அடிச்சு நாங்கள்.
ம் ம்
மற்றது வாலிபாலும் எங்களுக்கு பிறகு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் பிள்ளைகள் கூட செகண்ட் அடித்தது.
ம்
ஆனால் இந்த முறை தான் ஸ்கூல் வரலாற்று சாதனையாகவே எங்களோட ஸ்கூல் பிள்ளைய வந்து கபடியில் சாம்பியன் அடிச்சிருக்கோம். அதே எங்களோட ஸ்கூலுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை.
அடிச்சிரு. பெருமை.
அதோட இப்போ நானும் ஒரு நடுவராக இருந்தது ஸ்கூலுக்கும் அது ஒரு பெருமை. எங்களோட ஸ்கூல் விளையாட்டு பற்றி இப்படி ஒரு பெருமையாக செய்தேன்னு சொல்லி அவையின் பெருமை. கடந்த ரெண்டாம் தேதி எங்களுக்கு ஒரு பரிசளிப்பு விழா நடந்த ஸ்கூல்.
ம் ம்
அப்போ அதில் அவையில் எங்களோட ஸ்கூல் ஆட்கள் வந்து எங்களை என்னை கௌரவிச்சு ஒரு கப்பும் தந்து என்னை பேப்பரில் கூட நியூஸ் போட்டு அந்த நியூஸை பார்த்தா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கின்றேன்.
ம் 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 <laughs>
இந்த நேரத்தில் நான் ஸ்கூலுக்கு வந்து மிகவும் நன்றி கூறுகின்றேன்.
ம். அதான் பாடசாலை வந்து தண்ட படித்த மாணவி வந்து இப்படி ஒரு செயலை செய்யும்போது எந்த பாடசாலையுமே முன்னேற்றாம விடாது. கட்டாயம் பாடசாலை கை கொடுக்கும். இந்த இனி வார சந்ததிக்கு இனி வார சந்ததிகள் தைரியமா ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னை வெளிக்கொணரும் எவ்வாறு அவங்களோட மனநிலையை மாற்றிக்கொள்ள வேணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு கல்வி ரெண்டையும் சரிசமனாக பார்க்கும்.
ம் ம் நாங்கள் போன ஒரு நிகழ்ச்சியிலையும் கூட வட மாகாணத்திலேயும் முதலாவது கால்பந்தாட்ட நடுவர் அவ இப்போ தேசிய அணியிலையும் விளையாடி கொண்டிருக்கா. அவையை நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்திருந்தோம். அவவும் இதைத்தான் சொன்னான், ஒரு விளையாட்டு படிப்பு அண்டு தடை இல்லை அண்டு.
படிப்புக்கு ஒரு தடை இல்லை. இக்காலத்தில் வந்து பேரண்ட்ஸ் வந்து இப்போ நாங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய எங்களுக்கு விளங்குது.
ம்
சில பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை விளையாட்டுக்கு விட மாட்டோம்.
ம்
ஏன்னு கேட்டால் படிப்பு குழம்பிடும், பிள்ளை டியூஷன் கட் பண்ணுது அப்படின்னு சொல்லி.
ம் ம்
எங்களோட ஸ்கூலில் கூட நயனே எடுக்கக்கூடிய பிள்ளைகள் கூட எங்களோட கபடி
டீம்
டீமில் இருக்குது. தென்னுமுண்டு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்கணும், நயனே எடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளையெல்லாம் நாங்கள் டியூஷன் டைம் எல்லாம் குழப்புறையில் காலமாக ப்ராக்டிஸ், அதை மாதிரி டியூஷன் டைமை பார்த்து நாங்கள் ப்ராக்டிஸ் போடுவோம்.
ம் ம்
பிள்ளை டியூஷனை முடிச்சுட்டு பிள்ளை வந்து இங்கே விளையாடி போட்டு தான் வீட்டை போவோம். அப்படி சில பேரண்ட்ஸ் வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. என்ன போது அந்த பேரண்ட்ஸுக்கு நான் இந்த டைம்லேயும் ஒரு நன்றி ஒன்று கூறுவேன். சொன்னால் ஒரு நைனே எடுக்கிற பிள்ளை வந்து சில பேரண்ட்ஸ் வந்து விட மாட்டினோம், பிள்ளை படிப்பு குழம்பிடும், நைனே போயிடும் அப்படின்னு.
ம்
சில பிள்ளைகள் பேரண்ட்ஸ் வந்து அப்படி விடுறீங்க.
ம்
அப்படி பிள்ளைகள் கூட எங்களோட கபடி டீமில் வந்து ஸ்கூல் டீமில் இருக்குது.
ம்.
டியூஷனை நான் குழப்புறதும் இல்லை. பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது ஒன்று தான், கல்வியும் விளையாட்டும் வந்து ஒரு பிள்ளைக்கு மிக முக்கியமானது ஒன்று. நாங்கள் ரெண்டையும் சரிசமனாக கொண்டு போவோம்னு சொன்னால் பிள்ளை எந்த ஒரு வேற ஒரு எந்த எண்ணத்துக்கும் செல்லாது.
இப்போ கூடுதலாக இலங்கையில் ஒரு விடயம் ஒன்று காணப்படுது. எவ்வாறு தான் அவங்க பயிற்சிகளை பெற்று எவ்வளோ மேலே ஏற்றி எவ்வளோ கடினமான பயிற்சிகளை பெற்று பயிற்சிவிப்பாளர்களாக வந்தாலும் கூட இலங்கை என்ற நாட்டை நாங்கள் எடுக்க போனோம், இலங்கையில் வந்து ஒவ்வொரு விளையாட்டுத்துறையும் எடுக்க போனோம்னு சொன்னால் அதில் வந்து நடுவராக கடமையாற்றுறவர்கள் பொறுப்பாக காணப்படுபவர்கள் வெளிநாட்டவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இப்போ இந்த நாங்கள் பயிற்சிகளை பெற்று நல்ல கடினமாக பயிற்சிகளை வேறு வேறு நாடுகளுக்கோ ஊர்களுக்கோ போய் பெற்று நாங்கள் ஒரு எங்களோட சொந்த நாட்டில் பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது வெளிநாடுகளில் இருந்து இப்படி அந்த பயிற்றுவிப்பாளர்களை கொண்டு வரும்போது இதுக்கு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை?
அதால் எங்களுக்கு பல அனுபவங்கள் கூட கிடைக்கலாம்.
ம்
நாங்களும் வெளிநாட்டுக்கு போயிடலாண்டு இல்லை, ஆனால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி முயற்சி செய்யணும், கடினமாக உழைக்கணும்.
ம் ம்
மச்சல் இப்போ நான் எல்லாம் அடுத்த கட்டம் என் எய்ம் வந்து ஏ சித்தி பண்ணணும்.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு ஃபொரினில் போய் கோச் பண்ணணும். சர்வதேச ரீதியாக என்ன நாங்கள் முயற்சி பண்ணோம்.
ம்
கிடைக்கிற மச்சலை நாங்கள் ஊதி அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம்.
ம் ம்
அனுபவம்ன்றது தத்துணிச்சல் அனுபவம்ன்றது மிகவும் எங்களுக்கு முக்கியம் ஒன்று.
ம்.
நாங்கள் எவ்வளோத்து அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களோட வாழ்க்கை வந்து முன்னேறிக்கொண்டு செல்லும்.
இப்போ எங்களுடைய நாட்டில் வந்து பயிற்சி பெற்று வெளிநாடுகளுக்கு செல்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க எங்களோட நாட்டுக்கு வராங்க. இந்த ஒரு விடயத்தை பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ எங்களோட நான் ஒரு விளையாட்டு எடுக்க போனோம்னு சொன்னால், இப்போ இந்த கரப்பந்தாட்டத்தை எடுக்க போனோம்னு சொன்னால் அங்கே வந்து இப்போ மாணவர்களுக்கான அந்த எப்படி சொல்கிற ஃபேவரிசம் காட்டுற இப்போ சில கோச்சுகள் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் இந்த தெரிவுகளை கொடுக்குற அப்படியான கருத்துக்களும் காணப்படுது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அவை என்ன மனச்சாட்சி, அது முதலாவது.
ம்
ரெண்டாவது வந்து பாகுபட்சம் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்வோம், அதான் மிகவும் முக்கியமானது.
ம் ம்
எங்கள் நாட்டில் சில சமயங்கள் நடக்குதுதான், இல்லையண்டு இல்லை, அது அவரவர் மனச்சாட்சி ஒத்து செயற்பட வேண்டும்.
ம் ம். இலங்கை நாட்டில் வந்து கரப்பந்தாட்டம் வந்து எந்த அளவில் இருக்கு?
கூடுதலாக சொல்ல போகணும்னு சொன்னால் இப்போ நடுவர் சங்கத்தில் என்று பார்க்க போனால் யாழ் மாவட்டத்தில் தான் கூடுதலான நடுவர் அகல கனவேர் இங்கே இருக்கணும்.
ம்
அவையர் இலங்கை கரப்பா சங்கத்திலேயும் இருக்கணும்.
ம்
சர்வதேச ரீதியாகவும் எங்களோட யாழ் மாவட்டத்தை சேர்ந்த சுதேசி சார் என்று சொல்லி ஒரு ஆள், அவரை தெரிஞ்சிருக்கும் பல பேருக்கு.
ம் ம்
அவர் வந்து சர்வதேச ரீதியாக கூட
ம்
நடுவராக கடமையாற்றி இருக்கின்றார்.
ம்.
இப்போ ஸ்கூலில் வந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவர் எங்களோட யாழ் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான். அவர் இப்போ சர்வதேச ரீதியாக ஒரு நடுவராக கூட கடமையாற்றி இருக்கிறார்.
மிக்க நன்றி அக்கா. நீங்கள் வந்து இன்னும் இன்னுமே அடுத்த லெவலுக்கு போய் அடுத்த கட்டத்துக்கு போய் உங்களுடைய நோக்கம் என்னவோ அது அடையும் வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கிற தைரியங்களையும் துணிச்சலையும் சரியாக கொண்டு போய் அதை நீங்கள் அடையணுமென்று எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். நன்றி.
நன்றி.